Welcome to Way 2 COOP. இன்றைக்கி நம்ம வந்து 2020 நடந்த சிசிபி எக்ஸாம், ஓகேங்களா? அந்த எக்ஸாமில் கேட்கப்பட்ட தமிழ் கொஷின்ஸ் மட்டும்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு 20 கொஷின்ஸ் இருக்குது, ஓகேங்களா? மொத்தமாகவே நம்ம கோஆப்ரேட்டிவ் காம்படிஷன் எக்ஸாமில் ஒரு 20 கொஷின் தான் தமிழ்லேருந்து கேட்பாங்க. நிறைய பேர் தமிழ் எப்படி படிக்கணும் அப்படின்றது கேட்டுட்ருக்காங்க. இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு எந்த மாதிரி தமிழ் ப்ரிப்பேர் பண்ணணுன்ட்டு ஒரு ஐடியா கிடைக்கும், ஓகேங்களா? இந்த மாதிரிலாம் நம்ம தமிழ் படிக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஐடியா கிடைக்கும். 181வது கொஷின்லேருந்து தமிழ் கொஷின் தான், ஓகேங்களா? சங்க 181வது கொஷின் பாருங்கள். சங்க நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல் எது அப்படின்னா ஆப்ஷன் சி பரிபாடல், ஓகேங்களா? Option C Paripadal. பண்ணுனா என்னது? இசை, ஓகேங்களா? பண்ணுனா இசை. அப்போது இசையோட பாடப்பட்ட நூல் என்ன அப்படின்னா பரிபாடல் மட்டும்தான், ஓகேங்களா? தமிழ் எனக்கு அவ்வளோவா இன்வால்மெண்ட் இல்லை, எனக்கு தெரிஞ்சது ஒரு சிலதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேங்களா? அதர்வைஸ் கொஷின் ஆன்சராக நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேங்களா? பண்ணோடு பாடப்பட்ட நூல் அப்படின்னா பரிபாடல் மட்டும்தான், ஓகேங்களா? இசையோடு பாடப்பட்ட நூல் பரிபாடல், ஓகேங்களா? பண்ணுனா இசை. அடுத்தது 182வது கொஷின், திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எனும் நூலை எழுதியவர். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச கொஷின் தான், கால்டுவெல், ஓகேங்களா? திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் கால்டுவெல். சீவலமாறன் எனும் பட்டப்பெயரை கொண்டவர் அதிவீரராம பாண்டியர், ஓகேங்களா? காசி காண்டம் அப்படின்ட்டு ஒரு செய்யுளோ இல்லை ஒரே நடை ஏதோ ஒன்று இருக்கும், ஓகேங்களா? தமிழ் புக்கில் இருக்கும் காசி காண்டம். அதாவது விருந்தோம்பலை பற்றி சொல்கிற ஒரு பாடல், ஓகேங்களா? அந்த பாடலை எழுதியவர் வந்து அதிவீர ராம பாண்டியன், ஓகேங்களா? அவரோட பேர் பட்டப்பேர் என்னது? சீவலமாறன், ஓகேங்களா? சீவல மாறன். அப்போ சீவலமாறன் என்னும் பட்டப்பேரை கொண்டவர் அதிவீர ராம பாண்டியர். அடுத்தது 184வது கொஷின், பதிற்றுப்பத்தில் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனை பாடிய புலவர் வந்து குமட்டூர் கண்ணனார். குமட்டூர் கண்ணனார், ஓகேங்களா? பதிற்றுப்பத்து, இந்த பதிற்றுப்பத்து பாடலில் பாட்டுடை தலைவன், ஓகேங்களா? பாட்டுடை தலைவன், அப்புறம் அந்த பாட்டுடை தலைவனை பாடின ஆசிரியர், ஓகேங்களா? அவங்களோட டீட்டெயில் மட்டும் நான் ஒரு தனி வீடியோவில் நான் போடுறேன், ஓகேங்களா? அதுலேருந்து ஒரு கொஷின் வந்துக்கிட்டே இருக்கும். எந்த காம்படிஷன் எக்ஸாமாக இருந்தாலும் தமிழுக்கு அதுலேருந்து ஒரு கொஷின் வரும், ஓகேங்களா? அப்போது பதிற்றுப்பத்தோட பாட்டுடை தலைவன், அதோட ஆசிரியர் யாருன்றது ஒரு டேப்லர் காலத்தோட நான் அடுத்த வீடியோவில் எப்போனா நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேங்களா? அப்போது பதிற்றுப்பத்தில் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனை பாடிய புலவர் வந்து குமட்டூர் கண்ணனார், ஓகேங்களா? அடுத்தது 185வது கொஷின், அணுவை துளைத்து ஏழுகடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என்று கூறியவர். அதாவது திருக்குறளை போற்றி பாடியவர் வந்து இந்த மாதிரி அணுவை துளைத்து ஏழுகடலை புகட்டின்னு வந்தாவே ஔவையார், ஓகேங்களா? இதுவே இன்னொரு கொஷின், கடுவை துளைத்து, ஓகேங்களா? கடுகை துளைத்து ஏழுகடலை புகட்டி குறுக தரித்த குறள்னு ஒருத்தர் சொல்லியிருப்பார். இது ரெண்டும் கான்ட்ரவர்ஷியலாக வரும், நிறைய பேர் தப்பாக போட வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? அப்போது கடுகை துளைத்து ஏழுகடலை புகட்டி குறுக தரித்த குறள்னு திருக்குறளை புகழ்ந்துரைத்தவர் யாருன்னு நீங்கள் எல்லாருமே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா?
அடுத்தது 186வது, தொல்காப்பியம் எத்தனை இயல்களை கொண்டது அப்படின்னா 27 இயல்களை கொண்டுள்ளது. 27 இயல்களை கொண்டுள்ளது. ஓகேங்களா? அடுத்தது 187வது கொஸ்டின், சீவக சிந்தாமணியை இயற்றிய திருத்தக்க தேவர் எந்த சமயத்தை சார்ந்தவர்னு கேட்டிருக்காங்க. சமண சமயம். தமிழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பேசிக்காக தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் 6வதுலேருந்து 10வது வரைக்கும் தமிழ் புக்கு ஓரளவுக்கு நல்லா படிச்சீங்க அப்படின்னாவே இந்த 20 கொஸ்டின் நல்லா போடலாம். ஓகேங்களா? நம்மளோட வே டு வின், ஓகேங்களா, வே டு வின் டெஸ்ட்டு வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது ஒரு டெஸ்ட் பேட்ச் கிடையாது. ஓகேங்களா? ஒரே ஒரு சிங்கிள் டெஸ்ட்டு. இப்போ வரைக்குமே நிறைய பேர் டெஸ்ட் பேட்ச் டெஸ்ட் பேட்ச்னு தான் சொல்லிட்டு இருக்கீங்க. கேட்குறவங்க அப்படி தான் கேட்டுட்ருக்கீங்க. நீங்கள் வீடியோ நல்லா பாருங்கள். ஓகேங்களா? வே டு வின்னுன்றது ஒரே ஒரு சிங்கிள் டெஸ்ட்டு. நீங்கள் 30 ருபீஸ் பே பண்ணி எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு யார் ஃபஸ்ட் ப்ரைஸ் வரீங்களோ அவங்களுக்கு 1000 ருபீஸ் ப்ரைஸ் அனௌன்ஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? 1000 ருபீஸ் ப்ரைஸ் அனௌன்ஸ் பண்ணுவோம். ஸோ இந்த ப்ரைஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஜெயிக்கணும் அப்படின்னா 6ஆம் தேதி இந்த எக்ஸாம் நடக்கும். 6ஆம் தேதிக்குள்ளே என்ரோல் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க, டெஸ்ட் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா 6ஆம் தேதி டெஸ்ட் எழுதலாம். நீங்கள் நல்ல மார்க் எடுத்தீங்க அப்படின்னா 1000 ருபீஸ் நாங்கள் ப்ரைஸ் அனௌன்ஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? அடுத்தது 188, நன்னூலை யார் கேட்டுக்கொண்டதற்கிணங்க பவனந்தி முனிவர் இயற்றினார்? நன்னூல்ன்றது ஒரு இலக்கண நூல். ஓகேங்களா? நன்னூலை இயற்றியவர் பவானந்தி முனிவர். ஓகேங்களா? பவனந்தி முனிவர் யார் அப்படின்னா சீயகங்கன். சீயகங்கன்றவரோட வேண்டுதலுக்கு இணங்க தான் இந்த பவானந்தி முனிவர் வந்து நன்னூலை இயற்றியிருக்காரு. ஓகேங்களா? இந்த நன்னூலில் தான் 42 இந்த ஓர் எழுத்து ஒரு மொழி வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது முதற்பாவலர் என போற்றப்படுபவர் யார்? இதெல்லாம் ரொம்ப பேசிக்கான கொஷின் தான். முதற்பாவலர்னா யார்? திருவள்ளுவர் தான். திருவள்ளுவருக்கு வேறு பெயர்கள் என்ன? முதற்பாவலர், பொய்யில் புலவர், சென்னாப்போதார், அதுக்கப்புறம் பெருநாவலர், இந்த மாதிரி எண்ணில் அடங்காத பட்டப்பெயர், சிறப்பு பெயர் திருவள்ளுவருக்கு இருக்குது. ஓகேங்களா? முதற் பாவலர்னு வந்தாவே யார்? திருவள்ளுவர் தான். ஓகேங்களா? அடுத்தது 180, தம் வீட்டில் உள்ள அனைத்து பொருட்களுக்கும் திருநாவுக்கரசர் என பெயர் சூட்டியவர் அப்பூதியடிகள். ஓகேங்களா? அப்பூதியடிகள். இது இந்த செய்யுள் வந்து ரொம்ப ஒரு நல்லா அதாவது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து ஓல்டு டென்த்து புக்கில் இருக்கும். ஓகேங்களா? திருநாவுக்கரசர் அப்பூதியடிகள்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்கும். ஓகேங்களா? செய்யுள் தான். ஓகேங்களா? அதில் வந்து என்ன அப்படின்னா இந்த அப்பூதியடிகள் இருக்கார்ல, அவர் வந்து திருநாவுக்கரசர் மேலே வந்து ரொம்ப பற்று இருக்கும். அவரை ரொம்ப விரும்புவார். அந்த காரணத்தால் அவங்க வீட்டில் இருக்க எல்லா பொருட்களுக்குமே திருநாவுக்கரசர் தான் பேர் வச்சிருக்காரு இந்த அப்பூதியடிகள். ஓகேங்களா? ஏன் அவங்க பையனுங்களுக்கு கூட பெரிய திருநாவுக்கரசு, சிறிய திருநாவுக்கரசு, அதாவது மூத்த திருநாவுக்கரசு, சின்ன திருநாவுக்கரசு அப்படின்னு தான் பேர் வச்சிருப்பாரு. அப்போது ஒரு நாள் இதை பார்த்துட்டு, அதாவது இந்த அப்பூதியடிகள் வந்து ஒரு தண்ணீர் பந்தல் வச்சிருப்பாரு. அந்த தண்ணீர் பந்தலுக்கே திருநாவுக்கரசர் தான் பேர் வச்சிருப்பாரு. ஓகேங்களா? அதை பார்த்த திருநாவுக்கரசர் வந்து இந்த அப்பூதியடிகளுக்கு வீட்டுக்கு வருவார்.
சாப்பிடும்போது சாப்பிட்றதுக்காக இலையை வெட்டிட்டு வரும்போது இந்த அப்பூதி அடிகளோட பெரிய பையன் இலைய வெட்டும்போது பாம்பு கடிச்சு செத்துருவான். ஓகேங்களா? அதுக்கப்புறமேட்டுக்கா திருநாவுக்கரசர் அந்த பாம்போட விஷத்தை எடுத்து அந்த பையனை காப்பாற்றுவார். இதுதான் அந்த ஸ்டோரி. ஸோ தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக சொல்கிறேன். அப்போது இந்த அப்பூதி அடிகள்னாவே திருநாவுக்கரசர் ஞாபகம் வரணும், நான் சொன்ன ஸ்டோரி எல்லாமே ஞாபகம் வரும். ஓகேங்களா? அடுத்தது 191, மகாகவி பாரதியாரை புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் என்று புகழ்ந்துரைத்தவர் பாரதிதாசன். ஓகேங்களா? இந்த மாதிரி புதிய அறம் பாட வந்த மறவன், சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, இந்த மாதிரி எல்லாத்தையுமே பாரதியாரை பாடந்தது யாரு? பாரதிதாசன். பாரதியார் மேலுள்ள பற்றுனால் தான் ஒரு பேர் பாரதிதாசனே பேர் மாற்றிருப்பார். அவர் பேரோட பேர் என்னது? கனக சபையா ஏதோ ஒன்று வரும்ல, அதை சுப்புரத்தின தாசன் மாற்றி அல்ல சாரி பாரதிதாசன் மாற்றிடுவார். ஓகேங்களா? பாரதியார் மேலுள்ள பற்றின் காரணமாக பாரதிதாசன் என்ற பேர் மாற்றிடுவார் இவர். ஓகேங்களா? அடுத்தது 192 ஒரு மேட்ச் the following. விரியன் அப்படின்னா சிலம்பு, திருமுருகு அப்படின்னா தண்டை, நாங்குள் புழு அப்படின்னா பாடகம், குண்டலப்பூச்சி அப்படின்னா காலாழி. இதை மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் ஆன்சர் வரும். அடுத்தது 93வது கொஷின், தடக்கரி என்பதன் பொருள் யாது? பெரிய யானை. இந்த கொஷினுக்கெல்லாம் நம்ம தனியாக ஒரு இடத்துல போய் சொற்பொருள் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்மளுக்கு ஒரு சில வேர்டிங்கோட அர்த்தம் தெரியணும். ஓகேங்களா? கரினா யானை. ஓகேங்களா? இந்த கரினா யானை. ஓகேங்களா? கரினா யானை. இப்போ பரினா, பரினா குதிரை. ஓகேங்களா? குதிரை. பரிமுகன், பரிமுகன் கரிமுகன் சொல்லுவாங்க. அப்போ கரினா யானை. அப்போது இங்கே கரின் யானைன்னு வந்தாவே நீங்கள் ஆப்ஷன் சி போட்டுடலாம். ஒரு இடத்துல மட்டும்தான் யானை இருக்குது. ஓகேங்களா? பெருசாக இதுக்காக நம்ம படிக்கணும்னு அவசியம் கிடையாது, யோசிக்கணும். அப்போது கரினா யானை, கரினா யானைன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? கரி அப்படின்னா யானை. ஒரு சில இடத்துல கரிமுகன் கேட்டுருவாங்க. ஓகேங்களா? கரி முகன், கரிமுகன்னாலும் கரிமுகன் அப்படின்னாலும் யானை தான் அர்த்தம். ஓகேங்களா? பரிமுகன் அப்படின்னா குதிரை, அதாவது குதிரை முகத்தை உடைய அப்படின்றது வரும். ஓகேங்களா? அப்போ குதிரை. பரினா, இப்போ பரியேறும் பெருமாள்னு ஒரு படம் பார்த்துருப்போம்ல, அதில் பரினா அது குதிரை, குதிரை மேலே ஏறி வர சாமின்ற அர்த்தம். ஓகேங்களா? அப்போ பரினா குதிரை, கரினா யானை. ஓகேங்களா? அப்போது ஆப்ஷன் சி யானை போட்டு போயிட்டே இருக்கலாம். பெரிய யானை. நம்மளுக்கு இந்த இதுக்கெல்லாம் அர்த்தம் தெரியணும்னு அவசியம் கிடையாது. கரின் யானைன்னு வந்தோடனே போட்டுடலாம். ஓகேங்களா? அடுத்தது டம்பாச்சாரி விலாசம் யாரால் எழுதப்பெற்றது அப்படின்னா காசி விஸ்வநாத முதலியார், ஆப்ஷன் ஏ. அடுத்தது முத்தொள்ளாயிரம் எனும் நூல் யாரை குறிப்பிடுகிறதுனா சேர சோழ பாண்டியர். ஓகேங்களா? சேர சோழ பாண்டியர், முத்தொள்ளாயிரம் சேர சோழ பாண்டியர் 3 பேரோட அரசர்களையும் சொல்றதால இது முத்தொள்ளாயிரம். ஓகேங்களா? அடுத்தது பிரயோக விவாகம் எனும் நூலை எழுதியவர் சுப்பிரமணி தீட்சிதர். பிரயோக விவாகம் எனும் நூலை எழுதியவர் சுப்பிரமணி தீட்சிதர். அடுத்தது 197, பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? திருக்குறள். ஓகேங்களா? என்ன திருக்குறளில் வரும்னா பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் செய்தொழில் வேற்றுமையான் செய்யத்தக்க செய்தொழில் வேற்றுமையான்னு வரும். ஓகேங்களா? அப்போது அதாவது பிறப்பால் அனைவரும் சமம். ஓகேங்களா? பிறப்பால் அனைவரும் சமம், அவங்களோட செய்கின்ற செயலை பொறுத்து தான் அவங்க உயர்ந்தவங்களா தாழ்ந்தவங்களான்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் இந்த திருக்குறளோட பொருள். ஓகேங்களா? பிறப்பால் அனைவரும் சமம், அவங்க செயல்ற செயல் அவங்களோட திறமையை பொறுத்து தான் அவங்க உயர்ந்தவங்க மேலே கீழேன்னு பார்க்கணும். அவங்க பிறப்பை வச்சு அவங்க தாழ்ந்தவங்க உயர்ந்தவங்கன்னு பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிற அர்த்தம் தான் இந்த திருக்குறள். ஓகேங்களா? இது இன்னும் நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுங்கன்னா பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் நம்ம தளபதி டிவிகே கட்சியோட கொள்கை. ஓகேங்களா? அவரோட டிவிகேவோட இதில் பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் தான் வரும். அவங்க யார் எது பேச வந்தாலும் பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு தான் பேசுவாங்க. நம்மளோட அண்ணன் சீமான் கூட அடிக்கடி சொல்லுவார். ஓகேங்களா? சீமான் கூட அடிக்கடி பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும்ன்ற வார்த்தையை சொல்லுவார். இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா உங்களுக்கு ஞாபகம் வரணும். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னா அதுக்கு என்ன மீனிங் ஞாபகம் வரணும். அது எங்கே வரும் அப்படின்னா திருக்குறள். ஓகேங்களா? அடுத்தது 198, வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கி லாயுள் பெருக்கம் உண்டாம் என்று மூச்சு பயிற்சியை பற்றி கூறிய புலவர் ஔவையார். மூச்சு பயிற்சியை பற்றி கூறிய புலவர் ஔவையார். வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் அப்படின்னா ஔவையார். ஓகேங்களா? அடுத்தது 199, மோசிகீரனார் முரசுக்கட்டிலில் உறங்கிய போது கவரி வீசிய மன்னன் யார்? தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. இதுவும் ஒரு புக்கில் வர ஒரு செய்யுள் தான். ஓகேங்களா? அதாவது இந்த தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை இதுவும் ஒரு பதிற்று பத்து பாடல் தான். ஓகேங்களா? பதிற்று பத்து பாடல் தான். பார்த்தீங்களா? பதிற்று பத்து நான் ஒரு வீடியோ போடுறேன்னு சொன்னல, இதுலேயே ரெண்டாவது நம்மளோட 20 கொஷின்லேயே ரெண்டாவது கொஷினாக கேட்டாங்க பாருங்க. அப்போது பதிற்று பத்துல வர அந்த தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறையை பார்க்கறதுக்காக இந்த மோசிகீரனார் என்ற புலவர் வருவார். அவர் வந்த களைப்பில் மன்னனோட அரியணையிலே அதாவது மன்னனோட கட்டிலே படுத்து தூங்கிடுவார். இதை பார்த்த மன்னன் வந்து கோவப்படாமல் புலவருக்கு கவரி வீசுவார். கவரினா என்னது? நம்ம விசிறி விசிறி வீசுவார்னு அர்த்தம். ஓகேங்களா? விசிறி வீசி அவரை தூங்க வைக்கிறார். ஓகேங்களா? அதுதான் சொல்லேர் உழவருக்கு வில்லேர் உழவர் அப்படின்னு வருவாங்க. ஓகேங்களா? சொல்லேர் உழவருக்கு கவரி வீசிய வில்லேர் உழவர்னு வருவாங்க. ஓகேங்களா? சொல்லேர் உழவருக்கு கவரி வீசிய வில்லேர் உழவர். சொல்லேர் உழவர் யார் இங்க? மோசிக்கீரனார். வில்லேர் உழவர் யாரு? இந்த மன்னன் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. அப்போ சொல்லேர் உழவருக்கு வில்லேர் உழவர் கவரி வீசினார். ஓகேங்களா? அப்போ வில்லேர் உழவர் இதுவும் கேட்பாங்க, சொல்லேர் உழவர் யாருன்னு கேட்பாங்க. சொல்லேர் உழவர் யாரு? மோசிக்கீரனார்னு போடணும். வில்லேர் உழவர் யாரு? தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. ஏன்னா இது ரிலேட்டடாக கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. ஓகேங்களா? அப்போ வில்லேர் உழவர் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை, சொல்லேர் உழவர் மோசிக்கீரனார். நம்ம திருக்குறளுமே ஒரு திருக்குறள் இருக்குது. அதாவது அந்த திருக்குறள் ஞாபகம் இல்லை, ஆனால் அந்த திருக்குறளோட பொருள் என்ன அப்படின்னா, வில்லேர் உழவருடைய பகையை வாங்கினாலும் வாங்கலாம். ஓகேங்களா? வில்லேர் உழவர் சொல்லேர் உழவர் வச்சுங்களா? சொல்லேர் உழவர். அதாவது வில்லேர் உழவர்னா மன்னன். ஓகேங்களா? சொல்லேர் உழவர்னா புலவர். அதாவது எதிரி நாட்டு மன்னனோட பகையை வாங்கினாலும் வாங்கினா, ஆனால் சொல்லேர் உழவரோட பகையை வாங்கக்கூடாது. சொல்லேர் உழவர்னா யார்? புலவர். அவங்களோட பகையை வாங்கவே கூடாது, அவங்கக்கிட்ட நல்லபடியாக தான் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற ஒரு திருக்குறள் கூட இருக்குது. ஓகேங்களா? அப்போது சொல்லேர் உழவர் மோசிக்கீரனார், வில்லேர் உழவர் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை என கேட்டிருக்காங்க. இந்த கொஷின் எல்லாமே கேட்டிருக்காங்க. அடுத்தது 200வது கொஷின், நிலவு பூ எனும் கவிதை தொகுப்பை எழுதியவர் யார்? சிற்பி பாலசுப்ரமணியம். ஓகேங்களா? நீங்கள் மோஸ்ட்லி 6வதுலேருந்து 10வது வரைக்கும் தமிழ் புக்கு நல்லா படித்தாவே ஓரளவுக்கு இந்த டிஆர்பி எக்ஸாமோ இல்லை டிசிசிபி எக்ஸாமோ தமிழில் ஒரு நல்ல ஸ்கோர் எடுக்க முடியும். ஓகேங்களா? ப்ளஸ் நாங்கள் போடுற இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்த்துக்கோங்க. இது எல்லாமே இது ரிலேட்டடாக நான் இப்போ சொன்னேன்ல, அதெல்லாமே நீங்கள் கவனித்து நோட்ஸ் எடுத்து எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? எது ஒன்றுமே ஒரு கொஷின் ரிலேட்டடாக இன்னொரு கொஷின் நிறைய நான் சொல்லுவேன். ஓகேங்களா? தெரிஞ்சோ தெரியாமலோ இல்லை நிறைய விஷயங்கள் நான் இது கூட டிஸ்கஸ் பண்ணுவேன். நீங்கள் வந்து அதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஏன்னா நான் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் ரிலேட்டடாக தான் எல்லாமே சொல்லுவேன். ஓகேங்களா? சரி, thank you friends. இது ஒரு பிளேலிஸ்ட்டாக போட்டு DRBSRBCCB இந்த எக்ஸாம்ஸில் வர தமிழ் கொஷின்ஸ் மட்டும் இந்த பிளேலிஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் தேடுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா அந்த பிளேலிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் இருக்கும். Thank you. நீங்கள் நல்லபடியாக எக்ஸாம் எழுது, ஆல் the best. இன்னும் யார் யாரெல்லாம் வே டு வின் டெஸ்ட்டுக்கு வந்து என்ரோல் பண்ணாமல் இருக்கீங்களோ என்ரோல் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணால் நீங்கள் 6ஆம் தேதி எக்ஸாம் எழுதலாம். ஓகேங்களா? நீங்கள் எக்ஸாம் நல்லபடியாக எழுத, all the best. Thank you.